சிஎஸ்கே வெற்றி பெற்று எந்த பயனும் இல்லை, பிளே ஆஃப் செல்ல வாய்ப்பில்லை. ஐயோ பாவம் சிஎஸ்கே. நடந்து கொண்டிருக்கும் IPL போட்டியில் தொடர்ந்து தோல்வியை மட்டும் சந்தித்து வந்த சிஎஸ்கே அணி ஏழாவது போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிராக அபாரமாக விளையாடி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் 2025 IPL league புள்ளிப்பட்டியலில் 10வது இடத்திலிருந்து சற்று முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மிக மோசமான நெட் ரன் ரேட் காரணமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் புள்ளிப்பட்டியலில் முன்னேற்றம் அடைய முடியவில்லை. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நெட் ரன் ரேட் -1.276 என்பதாக உள்ளது. ஒன்பதாவது இடத்தில் இருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் நெட் ரன் ரேட் -1.245 என்பதாக உள்ளது. இரண்டு அணிகளுமே 4 புள்ளிகள் பெற்றுள்ளன. ஆனால் நெட் ரன் ரேட் அடிப்படையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பின்தங்கியுள்ளது. தற்போது 2025 IPL தொடரின் லீக் சுற்று மொத்தம் 30 போட்டிகள் முடிவடைந்துள்ளன. இதன் முடிவில் 4 அணிகள் தலா 8 புள்ளிகளுடன் உள்ளன. 2 அணிகள் தலா 6 புள்ளிகளுடன் உள்ளன. 4 அணிகள் தலா 4 புள்ளிகளுடன் உள்ளன. கடைசி 4 இடங்களில் இருக்கும் Mumbai Indians, Rajasthan Royals, Sunrisers Hyderabad மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் தங்களுக்கு மீதம் இருக்கும் போட்டிகளில் குறைந்தது 6 வெற்றிகளை பெற்றால்தான் பிளே ஆஃபிற்கு உறுதியாக செல்ல முடியும். 5 வெற்றிகளை பெற்றால் மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளின் அடிப்படையில்தான் அந்த அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பு அமையும். அப்படி ஒரு இக்கட்டான நிலையில்தான் அந்த 4 அணிகளும் உள்ளன. முதல் 6 இடங்களில் இருக்கும் அணிகளுக்கு தான் தற்போது பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது குறித்து மூத்த Cricket வீரர் மைக்கேல் கிளார்க் மிகப்பெரிய அளவில் தோனியை புகழ்ந்துள்ளார். தோனி விக்கெட் கீப்பிங் எனக்கு எந்த விதமான ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தவில்லை. இதற்கு முன்பும் இதை சொல்லி இருக்கிறேன். இப்போதும் அவர் உலகின் மிகச்சிறந்த கீப்பர் என தெரிவித்த மைக்கேல் கிளார்க் மேலும் தற்போதைய அவரது கேப்டன்சியும் துல்லியமாக இருந்தது. மிடில் ஓவர்களில் 2 ஸ்பின்னர்களையும் பயன்படுத்திய விதம், ஓவர்களை வேகமாக வீசி முடித்தது, அதன் மூலம் எதிரணிக்கு அழுத்தம் கொடுத்தது என அவரது கேப்டன்சி சரியாக இருந்தது என தெரிவித்த மைக்கேல் கிளார்க் மேலும் இந்த போட்டியில் நடந்த சிறந்த விஷயம் தோனியின் கேப்டன்சி தான். அவர் சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டார். அதற்கு ஏற்ப மாற்றங்களை செய்தார். அவரது சுழற்பந்து வீச்சாளர்களை வரிசையாக வீச வைத்தார். இதைத்தான் தோனி தனது Cricket வாழ்வு முழுவதும் செய்திருக்கிறார். சுழற்பந்து வீச்சாளர்களை தோனி அழைத்தவுடன் அவர்கள் வேகமாக பந்து வீசினார்கள். அவர்கள் போட்டியின் வேகத்தை மாற்றினார்கள். பிச்சை தங்களுக்கு ஏற்ப பயன்படுத்தி கொண்டார்கள். விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார்கள். ஒரு கேப்டனாக இன்று இரவு களத்தில் தோனி செயல்பட்ட விதம்தான் இந்த போட்டியை நமக்கு சிறப்பாக விவரிக்கும் என்று பாராட்டி பேசினார் மைக்கேல் கிளார்க்.
உங்கள் தின சேவல்.